வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியோட 2025 சுதந்திர தின உரை, அத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். செங்கோட்டையில அவர் பேசினதுல முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? இது பிரதமரோட 12வது சுதந்திர தின உரை, அதுவும் 103 நிமிஷம். ரொம்ப நீளம் இல்லையா?
ஆமா, இது ஒரு ரெக்கார்டுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஆபரேஷன் சிந்தூர், பாகல்காம் தாக்குதல், பாகிஸ்தான் கூட சில உரசல்,
ஏர் இந்தியா விபத்து, அமெரிக்காவோட வர்த்தக பிரச்சனைன்னு நிறைய சவால்கள் இருந்த நேரம் இது.
கரெக்ட். இந்த சூழல்ல பேசினதால இந்த உரைக்கு கூடுதல் முக்கியத்துவம் இருக்கு. இதுல சொன்ன விஷயங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல பாதுகாப்பு. பாகிஸ்தானுக்கு ஒரு நேரடி மெசேஜ் போன மாதிரி இருந்துச்சு. அந்த புதிய பாகிஸ்தான் கொள்கையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாகிஸ்தான் தலைவர்கள் சில மிரட்டல் விடுத்த நேரத்துல தீவிரவாதத்தை ஆதரிச்சா தண்ணி கிடைக்காதுன்னு ரொம்ப உறுதியா சொன்னாரு. ரத்தமும் தண்ணீரும் ஒன்னா பாயாதுங்கிற மாதிரி ஒரு கருத்து அது.
ஓகே, அப்புறம் அந்த சுதர்ஷன் சக்ரா, அது என்னது?
2035க்குள்ள வரப்போகுது. முழுக்க முழுக்க நம்ம நாட்டிலேயே தயாரிக்கிற ஒரு ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம். இது வெறும் ராணுவ இடங்களை மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல், ரயில் ஸ்டேஷன், கோயில் மாதிரி மக்கள் இருக்கிற இடங்களையும் பாதுகாக்கும்னு சொன்னாங்க.
அப்போ இது தற்காப்புக்கு மட்டும் இல்லையா?
எதிரி தாக்குதலை தடுக்கிறது மட்டும் இல்லாம பல மடங்கு திருப்பி தாக்கக்கூடிய திறன் இருக்குன்னு பிரதமர் சொன்னது ஒரு முக்கியமான பாயிண்ட். இது தற்சார்பு நோக்கியும் ஒரு படிதான்.
பாதுகாப்புக்கு அடுத்து பொருளாதாரம். இப்போ அமெரிக்காவோட அந்த வர்த்தக பிரச்சனை போயிட்டு இருந்தது.
ஆமா
அப்போ பிரதமர் இந்திய விவசாயிகளுக்கு ஆதரவா ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரே.
ஆமா, அமெரிக்கா நம்ம பொருட்கள் மேல வரி போட்டது, அவங்க பொருட்களை இங்க விற்க அழுத்தம் கொடுத்ததெல்லாம். அப்போ பிரதமர் சொன்னார், விவசாயிகளுக்கு பாதிப்பு வர மாதிரி எது வந்தாலும் மோடி ஒரு சுவரா நிப்பான்னு.
ஹோஹோ,
அதாவது விவசாயிகள் நலன்ல சமரசம் கிடையாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டார்.
இதுவும் அந்த தற்சார்பு ஆத்ம நிர்பர் பாரத் விஷயத்தோட சேருது இல்லையா? சிப் தயாரிப்பு, ஜெட் என்ஜின் பத்தி எல்லாம் கூட பேசினாரே.
கரெக்ட். அது ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. இந்தியா உலகளாவிய சிப் போரில் இறங்குதுன்னு, முதல் இந்திய சிப் 2025க்குள்ள வந்துடணும்னு சொன்னது பெரிய விஷயம். போர் விமான என்ஜின், நம்மளோட சொந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம், இதெல்லாம் நாமளே ஏன் பண்ணக்கூடாது, எதுக்கு வெளிநாட்டை நம்பி இருக்கணும், நம்ம பணம் ஏன் வெளியே போகணும்னு கேட்டார்.
அதாவது வோக்கல் ஃபார் லோக்கலுக்கு ஒரு பெரிய ஊக்கம்.
நிச்சயமா செல்வாக்கு உள்ளவங்களை, அரசியல்வாதிகளை எல்லாரையும் உள்நாட்டு பொருட்களை வாங்கவும் பிரபலப்படுத்தவும் கேட்டுக்கிட்டார். இது பொருளாதார தற்சார்புக்கான ஒரு தெளிவான திட்டம்.
சரி, அப்புறம் மக்களுக்கு ஒரு தீபாவளி பரிசு மாதிரி ஒரு அறிவிப்பு வந்துச்சே, GST பத்தி.
ஆமா ஆமா, தீபாவளிக்குள்ள, அதாவது அக்டோபருக்குள்ள GST வரிச்சுமையை குறைப்பதா ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கார். இப்போ 4 அடுக்கு இருக்குல்ல, 5%, 12%, 18%, 28%.
ஆமா.
அதை 2 அடுக்கா குறைக்க திட்டம் இருக்குன்னு தெரிய வருது. அப்படி ஆனா சாதாரண மக்கள் வாங்குற அன்றாட பொருட்களோட விலை குறைய வாய்ப்பு இருக்கு. அதான் அவர் சொன்னார், சாதாரண மனிதனின் தேவைகள் மீதான வரிகள் பெருமளவு குறைக்கப்படும்னு.
சரி, வேலைவாய்ப்பு. இப்போ இந்த தற்சார்பு திட்டங்கள் எல்லாம் வருது, வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும்?
அதுக்கும் ஒரு புது திட்டம் அறிவிச்சிருக்கார், பிரதம மந்திரி விக்சித் பாரத் ரோஜ்கார் யோஜனா. இதுக்கு பட்ஜெட் சுமார் 10,000 கோடி.
இதுல என்ன ஸ்பெஷல்?
இதுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு, முதல் முறையா பிரைவேட் கம்பெனில வேலைக்கு சேர்ற இளைஞர்களுக்கு மாசம் 1 லட்சம் ரூபாய்க்கு கம்மியா சம்பளம் வாங்கினா அவங்களுக்கு 15,000 ரூபாய் ஒன் டைம் பேமெண்ட் கிடைக்கும்.
ஓகே.
புதுசா ஆள் எடுக்கிற கம்பெனிகளுக்கு ஒரு ஒரு ஆளுக்கும் மாசம் 3000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. இதன் மூலமா ஒரு 3.5 கோடி புது வேலைவாய்ப்பு உருவாகும்னு எதிர்பார்க்கறாங்க. இது ஒரு பெரிய ஊக்குவிப்பு திட்டம்னே சொல்லலாம்.
உரையின் கடைசியில மக்கள் தொகை மாற்றம் பத்தி ஒரு கருத்து சொன்னாரே, அது கொஞ்சம் விவாதத்துக்குரியதா பார்க்கப்படுதே.
ஆமா, அது உரையின் ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சென்சிட்டிவான பகுதி. பிரதமர் என்ன சொன்னார்னா, ஒரு நன்கு திட்டமிடப்பட்ட சதி மூலமா நம்ம நாட்டின் மக்கள் தொகை அமைப்பு மாற்றப்படுது அப்படின்னு எச்சரித்தார்.
சதியா?
ஆமா, அவர் பயன்படுத்தின வார்த்தை அது. ஊடுருவல்காரர்கள் வந்து நம்ம இளைஞர்களோட வேலையை பறிக்கிறாங்க, பெண்களையும் குழந்தைங்களையும் குறிவைக்கிறாங்க, பழங்குடியினரோட நிலங்களை அபகரிக்கிறாங்கன்னு அவர் சொன்னார்.
இது கொஞ்சம் சீரியஸான குற்றச்சாட்டு மாதிரி இருக்கே.
ஆமா, இந்த பிரச்சனையை ஆராய்ந்து தீர்வு காண ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்படும்னு அறிவிச்சிருக்கார். இங்க நாம கவனிக்க வேண்டியது, இது பிரதமருடைய உரையில் இடம்பெற்ற கருத்துக்கள். இது பல தரப்பிலும் விவாதங்களை உருவாக்கியிருக்கு. நாம இதை அப்படியே பதிவு செய்யறோம்.
புரியுது. ஆக பாதுகாப்பு, பொருளாதாரம், தற்சார்பு, அப்புறம் ஜிஎஸ்டி குறைப்பு, வேலைவாய்ப்புன்னு நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள். கூடவே இந்த மக்கள் தொகை பற்றிய ஒரு கவலை. பல விஷயங்களை தொட்டு பேசியிருக்கார். 103 நிமிஷம். ஆச்சரியம் இல்ல?
நிச்சயமா இது அடுத்த சில ஆண்டுகளுக்கான, ஏன் ஒரு தசாப்தத்துக்கான இந்தியாவின் பயணத்தை கோடிட்டு காட்டுற மாதிரி இருக்கு. உள்நாட்டு பலத்தை அதிகப்படுத்துறது, அதே சமயம் சவால்களை எதிர்கொள்றதுன்னு ஒரு கலவையா இருக்கு.
இந்த உரையில நாம கேட்ட பல அறிவிப்புகள், அந்த சுதர்ஷன் சக்ரா பாதுகாப்பு கவசம், நம்ம ஊர் மைக்ரோசிப், வேலைவாய்ப்பு திட்டம், அப்புறம் இந்த மக்கள் தொகை எச்சரிக்கை, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு.
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அடுத்த 10 ஆண்டுகள்ல இந்தியாவோட பயணத்துல இதுல எந்த ஒரு அறிவிப்பு மிக நீண்ட கால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?